E அனைவருக்கும் இந்த நாலு ஆண்டுகள் நிருபம் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி நாலாண்டு எங்களுக்கு ஒத்துழைச்சிங்க நீங்க சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு நாங்க தெரிவிக்க நீங்க நடக்கிற அநியாயத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்க நீங்க ரொம்ப சிரமப்பட்டாலும் முதல் கண் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இப்போ பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஏற்கனவே போன வருஷம் அறிவிச்ச பட்ஜெட்டை இருபது பர்சன்ட் வேலை நடக்கல இப்போ இப்போ பட்ஜெட் அறிவிச்சுக்கிறாங்க வேலையும் நடக்காத ஒரு காகிதம் பட்ஜெட்டா இருக்கு பொதுவாக இந்த பட்ஜெட் வந்து பொதுவாக சொல்ல போனா தேர்தலுக்கான பட்ஜெட் சொல்லலாம் வெறும் பேப்பரில் வருது அந்த புக்கை பார்க்குறோம் இந்த வருஷ வருஷம் இந்த அறிக்கை வந்து வந்து அவ்வளோதான் போனேன் நான் ஒன்று கேட்டேன் கமிஷனை கேட்டேன் மேயரை கேட்டேன் போன வருஷம் அறிவித்த பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜ் வேலை நடந்ததுன்னு கேட்டேன் இருபது பர்சன்டேஜ் தான் வேலை நடந்திருக்கு மட்டுமே இது போக இன்னொரு பட்ஜெட் வந்து இந்த பட்ஜெட் எப்போ பாஸ் பண்ணுறது இருக்குது இன்னொரு ஒரு அமாவாசை தான் இதோடு முடிச்ச போ அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துடுற போகுது என்ன இந்த மாதிரி அதாவது நாய்க்கு எல்லாத்துக்கும் சப்ஜெக்ட் வச்சுக்கிறாங்க சாம்பரத்தை பார்க்குறாங்க நகராட்சியா இருக்கும் போது நல்லா அருமையா இருந்து மாநகராட்சி ஆன பிறகு இந்த மாநகராட்சி இருந்து எந்த வேலையும் நடைபெறவில்லை நாங்கள் கேள்வி பல கேள்வி கேட்கறோம் வெளியே சொல்ல முடியல அவங்க கட்சிக்கார கவுன்சிலே வெளியே சொல்ல முடியல அந்த மாதிரி நிலையா இருக்குது இந்த மாநகராட்சி மக்களுக்கு அதாவது மாநகராட்சி நடக்கிற அநியாயங்களை கட்டி கேட்டா மிரட்டுறாங்க பேச அனுமதிக்க மாட்டாங்க எங்கள் உக்காரத்துக்கே பயமாக இருக்குது அந்த கவுன்சில நாங்கள் உட்காரத்துக்கே பயமாக இருக்குது இதை பேசாதுன்ற நாங்கள் மேயரையும் கிட்ட நாங்கள் பேசினா மண்டல தலைவங்க அத்தனை பேரும் கூறிக்கிடுறாங்க எங்கள் பண்ணி நடைபெறல பத்து கவுன்சில் இருக்கிறோம் எங்கெல்லாம் வந்து மக்கள் பண்ணி இது மக்களுக்கு தான் சரி கொடுக்கணும் இது ஒரே இப்போ ரூலிங் பார்ட்டி இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எந்தெந்த நகராட்சி மாநகராட்சி கவுன்சில் இருக்காங்களோ அவங்கவுங்க வார்டில் இப்போ வேலை ஒதுக்கிறாங்க நாலு வருஷமாக எங்கள் வார்டு அதே இன்னொரு கதை கட்டுங்க அதிகாரிங்களும் இந்த பத்து வார்டு மாநகராட்சி கவுன்சில் வார்டுல அண்ணா கவுன்சில் வார்டுல ஒரு அதிகாரி வந்து கிடையாது ரோடு போட்டாலும் வந்து நிக்க போறது கிடையாது எந்த வேலை செஞ்சாலும் வேலையை வந்து சப்போஸ் மீறி வேலை நடந்தா அது வந்து நின்று பார்க்கறதுக்கு அதிகாரி வரத்துக்குது அதிகாரி ஆளுங்கட்சி மிரட்டரும் ரெண்டு ரெண்டாவது மேயரோ துணை மேயர் மேயரே இந்த மாநகராட்சி விட்டு வெளி வரதில்லை துணை மேயரே அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வரதில்லை இவங்கெல்லாம் வாடு வாடா வந்து பார்த்தா கொஞ்சம் வேலை நடந்திருக்கும் அவங்க வெளியே வரது கிடையாது அது என்னன்னு கேட்டா கோஷ்டு பிரச்சனை அவங்க கூட இவங்க வந்தா இவங்க வந்து அவங்க வச்சுக்குவான் அவன் வந்தா இவங்க வச்சு மாநகராட்சி மேயர் துணை மேயரும் எந்த வார்டு வெளியே வரது கிடையாது எப்படி வேலை நடக்க சொல்ல ஒரு அதிகாரி கூட பயப்படுறது சொன்னா ஒரு பயம் இருக்கணும் அதிகாரி வந்து மண்டலம் இந்த மண் மண்டல தலைவர் வந்து மண்டல தலைவர் வந்து வரக்கூடாது இந்த மீறி வரக்கூடாது அப்படி மிரட்டல் ஆகலாம் தெரியல அதுக்கு அப்படி பார்த்தா இப்போ கேள்விப்பட்டா நீ பேப்பர்ல கூட போட்டிருந்தாங்க இதை மாநகராட்சி மேல் பேரே போடல போ அவ்வளோ போஸ்ட் பிரச்சனைங்க இதுவாக நிலவு இந்த தாம்பரம் மாணாக்க ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க நாய் நீ சப்ஜெக்ட் கூட அறுபத்தாறு கோடி ஒதுக்கிறாங்க என்ன அறுபத்தாறு லட்சம் ஒதுக்கிறாங்க ஒரு நாய் பிடிக்கிற அப்ப ரெண்டாவது ஓவரா பேசினா உங்க கவுன்சில சப்ஜெக்ட் எடுத்துருவோம் சப்ஜெக்ட் எடுத்துருவோம் மிரட்டுறாங்க அப்புறம் வந்து சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் எங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் சப்ஜெக்ட் விட்டு வச்சுக்க எங்க பேருக்காக ஒரு ரெண்டு லட்சம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் எங்க வேலை நடக்கும் வேலை நடக்க கூடாதுன்னு மக்கள் போன மக்களுக்கு போய் சேரல தாம்பரம் மாநகராட்சிங்கிற ஜன பொதுமக்கள்லாம் வந்து அதிகமா சிரமப்படுறாங்க இதை நாங்கள் எடுத்து கேட்டா மிளட்டுறாங்க திட்டுறாங்க எங்களை வந்து அங்க உட்கார விட மாட்டுறாங்க எதுக்கேத்த பேச்சு தண்ணி வாழ்க வாழ்க்கை கோஷம் போடுறாங்க அவரு அப்புறம் அவர் மண்டல தலைவர் மிரட்டுறாங்க தொலைச்சிருவாங்க என்ன சொன்னாங்க அஞ்சாவது மண்டலத்துல ஒண்ணு போய் வேலை நடக்கல அஞ்சாவது மண்டலம் இருக்கிறதுனால சொன்னேன் அஞ்சாவது மண்டலம் எந்த வேலை நடக்கலன்னு சொன்னா உடனே இருந்து தொலைச்சிருவாங்க இந்த மாதிரி பயந்துக்கணும் எங்கள் அராஜகங்கள் அதிகமா ஆகி போச்சு நாங்க வந்து கவுன்சிலாக இருக்க மீறி கேட்டா பொய் கேஸ் கூட போடுவாங்க பொய் கேஸ் கூட போட கூட தயாரா இருப்பாங்க அந்த லெவலுக்கு இந்த மாநகராட்சியுடைய மண்டலத்துறை மேயர் இவங்கெல்லாம் மிரட்டதுனால மாநகராட்சியின் வந்து இந்த பட்ஜெட் வந்து பத்து வயசாக்கு புரோஜன பட்ஜெட் எடுத்து வித்து பேப்பர் வாசிக்கிற பேப்பர் தான் எழுநூத்தி ஐம்பது கோடி என்ன ஆச்சு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபா சட்டசபையில் அறிவிச்சாங்களே அது என்ன ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க ஒரு எம்பி இருக்காங்களப்பா கேட்க கேட்டா அதுக்கு அது ஒரே கோஷம் அதனால தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வேணும் தாம்பரம் தொகுதியில் எங்களுடைய மாவட்டங்களை செயலர் அழுவேன் சித்திரப்பாக்க ராஜேந்திரன் அவர்கள் இந்த பகுதியை தயாரா இருக்கிறாரு அவர் மந்திரியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தாம்பரம் மாநகராட்சி தாம்பர பொதுமக்கள் செழுமையை வளரக்கூடிய நேரங்கள் நெருங்கிவிட்டது ஆட்சி மாற்றம் வேணும் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என கூறி நன்றி தமிழ் தமிழ்நாட்டிலே இரண்டாவது மாநகராட்சி அறிவிக்கப்பட்டது அழகு மீனாக இருக்கும் போதே தாம்படம் ரெண்டாவது இப்ப எத்தினாவாவது இடத்துல யாருக்குமே கேட்டீங்க அதெல்லாம் ரொம்ப கதைத்தான் ரெண்டாவது இந்த மாநாட்சி வெஞ்சு நல்ல இருக்குது என்ன கேட்டீங்க நாங்க ஒண்ணு கேழுநூத்தி ஐம்பது கோடி பாதாளம் சேகர் செட்டு என்ன ஆச்சு ரெண்டாவது போன வருஷம் அறிவிச்சீங்களே பட்ஜெட் அந்த பணி எவ்வளவு தூரம் நடந்திருக்குதுன்னு கேட்டேன் இருபது பர்சன்ட் நடந்திருக்கு அவங்க முடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க நாங்க இருபது பர்சன்ட் வேண்டாம் ரெண்டு அதுக்கு உடனே மேரேட்றாங்க எங்களை ஒரே திட்டம் பண்ணுறாங்க அத ரெண்டாவது

திமுக ஆட்சியில திருவிழா ஆரம்பிச்சாங்க எங்க ஆட்சியில ஆரம்பிச்சாங்க எங்க ஆட்சி ஆட்சி எங்க ஆரம்பிச்சாங்க டெவலப் பண்ணி வச்சிருந்தோம் அதனால எங்க பாருங்க எதை கேட்டாலும் கவுசை கூட்டு நாங்க அது வந்து பாதுகாப்பாக வரணும் போகணும் ஒரே மிரட்டு வந்து பயமா இருக்கு எங்களுக்கு பொதுமக்கள் எடுத்து கேட்க வழி இல்லை அதனால நான் அடுத்தவரை கூட்டு வரேன்னா ஜாதகத்தையா பாதுகாப்பு நன்றி வணக்கம் எல்லா நிறுவனங்களும் வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி தொலைபேசி ஆனா கொசு மருந்து